திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்திலிருந்து சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் சித்திரை மாதத்திற்கான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக பலன்களை பார்க்க இருக்கிறோம். சித்திரை மாதத்தில் உள்ள கிரக நிலைகளை வைத்து நாம் பலன்களை பதிவிட இருக்கிறோம். அதற்கு முன் சித்திரை மாதத்தில் உள்ள விசேஷ நாட்களை பற்றி பார்க்கலாம். சித்திரை ஒன்று தமிழ் வருடப்பிறப்பு சைத்திர விஷு என்பார்கள். இன்று வீட்டில் புது பஞ்சாங்கம், கனி வகைகள், கண்ணாடி வைத்து பூஜை செய்தால் வருடம் முழுவதும் வாழ்க்கை வசந்தமாகும். சித்திரை எட்டு ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி வராக ஜெயந்தி என்று ஸ்ரீமுஷ்ணமல திரிபடந்தை வராகர் படம் வைத்து பூஜை செய்யவும். நிலம் பற்றிய பிரச்சனைகள் தீரும். சித்திரை ஒம்பது ஏப்ரல் இருபத்தி ரெண்டு செவ்வாய் ஸ்ரீ நடராஜர் அபிஷேகம் என்று நடரா நடராஜரை தரிசனம் செய்ய தொழிலில் போட்டிகளின்றி வெற்றி கிடைக்கும். சித்திரை பனிரெண்டு ஏப்ரல் இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை மத்தியஸ்த ஜெயந்தி என்று பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலை அணிவித்து வழிபட்டால் நல்லது. சித்திரை பதினேழு ஏப்ரல் முப்பது புதன்கிழமை அட்சய திருதியை இன்று சூரிய உதய காலத்தில் புண்ணிய தீர்த்த ஸ்நானம் செய்து எள்ளினால் பித்திரு தர்ப்பணம் செய்து பெருமாள் பூஜை செய்ய வேண்டும். என்று உஷ்ணகாலமாவதால் உஷ்ணத்தை சமனப்படுத்தும் விசிறி, நீர்மோர், தயிர் அன்னம், பலவித தானியங்கள், கரும்பு வகை குளிர்பானங்கள் இவைகளை தானம் செய்தால் அழிவற்ற, அதாவது அட்சயமான பலன்களை தரும் என்பது ஐதீகம். சூரியனும் சந்திரனும் ஒரு சேர உச்சமாக இருக்கும் இந்நாள் பரசுராம ஜெயந்தி நாளாகும். இந்த நாட்களில் தங்கம் வெள்ளி வாங்குவது சிறப்பு. சித்திரை பதினெட்டு மே ஒன்றாம் தேதி வார்தா கௌரி விரதம் அல்லது லாவண்ய கௌரி விரதம் என்று விரதம் என்று பகல் ஒரு மணிக்குள் அம்பாளை வழிபட்டால் தொழில் விருத்தியாகும். பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும். சித்திரை பத்து மே ரெண்டாம் தேதி ஸ்ரீ சங்கர ஜெயந்தி, ராமானுஜ ஜெயந்தி. சங்கரர் உலக உலகளித்த பஜகோவிந்தம் பாராயணம் செய்யவும். இன்று ஸ்ரீ ரா ராமானுஜர் உலகுக்கு அளித்த ஓம் நமோ நாராயண என்னும் அஷ்டாட்சர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபம் செய்தால் குருவர்களால் திருவருள் கிடைக்கும். சித்திரை இருபத்தி நாலு மே ஏழாம் தேதி புதன் வாசவி ஜெயந்தி என்று கன்னிகா பரமேஸ்வரி கோயிலுக்கு சென்று கன்னிகா பரமேஸ்வரி வழிபடவும்.
சித்திரை இருபத்தைந்து மே எட்டாம் தேதி வியாழக்கிழமை புதன் ஜெயந்தி. இன்று நவக்கிரகங்களில் புதன் ஜெயந்தி தினமான இன்று புதனுக்கு பச்சையாடை உடுத்தி துளசியில் அர்ச்சனை செய்து பிறகு பெருமாளை வழிபடவும். புதன் தோஷம் விலகும், கல்வி அறிவு உண்டாகும். சித்திரை இருபத்தெட்டு மே பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி. இன்று மாலை வரை விரதம் இருந்து ஸ்ரீ நரசிம்மரை வழிபட சகல பாவங்களும் விலகும். பிரதி மாதம் வளர்பிறை சதுர்த்தசி தினன்று பிரதோஷ காலத்தில் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது சிறப்பாகும். சித்திரை இருபத்தொம்போது மே பன்னிரெண்டு சித்ரா பௌர்ணமி. இன்று சத்யநாராயண பூஜை செய்தால் பெண்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். அர்த்தநாரீஸ்வரர் விரதம் இருப்பது, அர்த்தநாரீஸ்வரரை வழிபடுவது தம்பதிக்குள் நல்ல அந்யோன்யம் உண்டாகும், திருமண தடைகளை நீக்கும். சித்திரை மாதத்தின் கிரக நிலையை பார்க்கும் பொழுது மேஷத்தில் சூரியன் உச்சமாக இருக்கிறார், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய் நீசமாக இருக்கிறார், கன்னியில் கேது, மீனத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், சனி, ராகு. இதில் இந்த மாதம் சித்திரை இருபத்தி மூணாம் தேதி புதன் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பயிற்சியாகிறார். இந்த கிரகங்களின் நிலையை கொண்டு நாம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக சுப அசுப பலன்களும் அசுப பலன்களுக்கு பரிகாரத்தையும் நாங்கள் பதிவிடுகிறோம். மிதுனம். மிதுனத்துக்கு பத்தில் சூரியன் இருக்குதுங்க. பத்தில் சூரியன் இருக்குன்னா திக்பலம் பெற்றிருக்கு. பத்தில் தொழில் அமோகமாக இருக்கும். இது வரைக்கும் அரசு வேலைக்கு முயற்சி செய்தவர்கள் அரசு வேலை கிடைக்கும், அரசாங்க உதவிகள் கிடைக்கும். அரசு காரியங்களுக்காக ஏதாவது முயற்சி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இன்றைக்கு வெற்றிகரமாக செயல்படுத்துவீங்க. குரு பன்னெண்டில் இருக்கிறார். உயர்கல்விக்காக சில அதிக செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். குழந்தைகளின் உயர்கல்விக்காக அல்லது உங்களுடைய உயர்கல்விக்காக சில செலவுகள் அதிகமாக இருக்கும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்கள், பண விரயங்கள், கால விரயங்கள், தியாகங்களை செய்ய வேண்டி வரும். சில சமயங்களில் வாழ்க்கை துணையுடைய செலவுகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். அவருடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக அதை நீங்கள் செய்ய வேண்டி வரும். அவருடைய அன்பு கட்டளையாக கூட இருக்கலாம். அதனால் அதுலேயும் உங்களுக்கு செலவுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தொழிலை பொறுத்தவரையில் அமோகமாக இருக்குதுங்க. செல்வாக்கு கூடும், அதிகாரிகள் ஆதரவு இருக்கும், நல்ல விதமாக செயல்பட்டு இது பண்ணுவீங்க. உங்களுடைய நிர்வாகத்திறன் வெளிப்படும். அதனால் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாகும், அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். எல்லா அது ஒரு வகையில் பாசிட்டிவ்னால் இன்னொரு வகையில் எல்லா பொறுப்பையும் உங்கள்கிட்ட கூட்டு பணி சுமையை கூட்டுவாங்க. அதை நீங்கள் ஒரு டிப்ளமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணி உங்களுக்கு வேண்டிய வேலைகளை மட்டும் எடுத்து திறம்பட செயல்பட்டு பேரை எடுத்துக்கொள்ளுங்கள்.
அஞ்சில் கேது இருக்கிறனால குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. அஞ்சில் கேது, ஏழாம் அதிபதி செவ்வாய் நீசமாக இருக்கிறதுனால ஏற்கனவே காதல் இருந்தால் பிரேக்கப் ஆகும். பிரேக்கப் ஆன காதல்கள் மீண்டும் துளிர்படும். அதனால் ஒரு சாராருக்கு நன்மை, ஒரு சாராருக்கு தீமைங்கிறது. ஆனால் இதெல்லாம் ஒரு தற்காலிகம்தான். அதாவது பிரேக்கப் ஆகிறது, பிரேக்கப் ஆகிறது மீண்டும் இந்த ஒரு மாத காலத்தில் சரியாயிடும். மாத பலன் தானே. அதுவும் குரு இந்த பக்கம் வந்தாருன்னா எனக்கு கவலையே இல்லை உங்களுக்கு. மிதுனத்துக்கு வரும்போது மே பதினெட்டில் குரு, பதினஞ்சில் குரு பதினெட்டு மிதுனத்துக்கு வந்துட்டாருன்னா பிரேக்கப் ஆன காதல்லாம் கூட சரியாயிடும். உங்கள் விருப்பத்துக்காக கடன்களை அதிகமாக வாங்காதீங்க. அல்லது உங்களை விரும்பியவர்களுக்காக கடன்கள் வாங்கி செலவு செய்யாதீங்க. அது ரொம்ப ரொம்ப கடன் சுமையை ஏற்றி விடும். ஏற்கனவே கடன் இருந்தால் அதை அடைச்சிடலாம். ஆனால் கடன் தான் இல்லையேன்னு சொல்லிட்டு இஷ்டப்பட்டவங்க கேட்டாங்களேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு கடன் வாங்கி நீங்கள் பழையபடி கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்க. அதனால் அதை பார்த்துக்கோங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா புதன் சுக்கிரன் புதன் சனி ராகு பத்தில் இருக்கிறார். சனி பத்தில் இருக்கிற திக்பலம். தொழில் நன்றாக இருக்கும். தொழிலில் புதிய பொறுப்புகள்லாம் வரும். தொழில் நல்ல உன்னத நிலையை அடைவீங்க. தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றி தரும். அதற்காக அடிக்கடி பயணங்கள் போக வேண்டியிருக்கும். கூட்டு வியாபாரங்கள், கூட்டு முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் பணி சுமை குறைந்து எந்த வேலையை எடுத்தாலும் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதனால் தொழில் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ஒன்றும் வராது. இந்த மாதம் அமோகமாக இருக்கும். உங்களுக்கு சுக்கிரன் வந்து பன்னிரெண்டில் இருக்கிறார். உங்களை விரும்பியவர்களுக்காக அதிக செலவுகள் செய்வீங்க. ஏற்கனவே அதை கடன் வாங்குகிற விஷயத்த சொல்லியிருக்கோம். ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதிக அளவில் பொருள் செய்வீங்க. அது பெண்கள் என்றால் நீங்கள் கேட்கவே வேண்டாம். இவர் ஆண் ஜாதகராக இருந்து ஒரு பெண் விருப்பப்பட்ட பெண்ணாக இருந்தால், ஏன்னா ஒரு பெண்ணுக்கு ஒரு விரும்பிய ஆண் கிடைத்தால் அதிக செலவெல்லாம் ஒன்றும் இருக்காது. மேக்ஸிமம் போனால் ட்ரெஸ்ஸு அல்லது சாப்பாடு தான் இருக்கும். ஆனால் பெண்களுடைய விருப்பங்கள்ங்கிறது வானத்தின் எல்லையை காட்டிலும் பெருசு. அவங்க எதைத்தான் கேட்பாங்கன்னு சொல்லவே முடியாது. எப்படி பிரகலாதன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னா கடவுளான நரசிம்மரே டென்ஷன் ஆகிட்டாராம். இரண்டின் எந்த தூணை தட்டுவாரோ தெரியல, நம்ம பக்தனுடைய கமிட்மெண்ட்டை நிறைவேற்றணுமேனு எந்த தூணை தட்டினாலும் வரணுங்கிறதுக்காக ரொம்ப டென்ஷனோடு நின்றாராம். சாமியவே டென்ஷன் ஆக்கி இருப்பார். அதே மாதிரி உங்களை டென்ஷனாக இருக்கிறது உங்கள் காதல் என்ன கேட்பாங்கன்னு தெரியாது. கையில் இருக்கிறத வச்சுட்டு அதெல்லாம் சமாளிக்க முடியுமான்னு ரொம்ப டென்ஷனாக அலைவீங்க. அதனால் கடனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன்லாம் வாங்காதீங்க.
உங்களை புரிஞ்சுக்கிட்டது தாங்க காதலி. தகுதிக்கு மீறி செலவு செய்கிறது ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க பொருளுக்கு ஆசைப்படுறவங்க. அதனால் அதெல்லாம் அவர்களை உண்மையான அன்புள்ளவர்களை சேர்த்து கொள்ளுங்கள். காசுக்காக சேர்வதை தவிர்த்து விடுங்கள், நன்றாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் சகோதரர்கள்லாம் கருத்து வேறுபாடு இருக்கும். அவர்களோட பேச்சுவார்த்தையில் நிதானமாக இருக்கணும். உறவினர்களால் சங்கடங்கள் வந்து சேரும். உறவினர்களை டீ டிஃபன் காஃபி ரேஞ்சில் நிப்பாட்டிக்கோங்க. வாழ்க்கை துணை ஆதரவு ஆதாயம் இருப்பதனால பிரச்சனைகள் இல்லை. அவர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். உங்களுடைய காரியங்களில் வெற்றி அடைவதற்கு மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களும் தியாகங்களும் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் உயர்கல்வி மாணவர்கள் அதிக அலைச்சல்களை சந்திக்க வேண்டியிருப்பதால் மனதை ஒருமுகப்படுத்தி ஒரு இடத்திலிருந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் கடமையே கடமையே கண்ணாயினார் என்று படிப்பதில் கவனம் செலுத்தினால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் அதிக பொருள் நஷ்டம் ஏற்படும். விருப்பத்திற்காக அதிக செலவுகளை செய்வீர்கள். தகுதிக்கு மீறிய விருப்பங்கள், தகுதிக்கு மீறிய செலவுகளை தவிர்க்கவும், கடன் வாங்குவதை தவிர்க்கவும், கணவனின் ஆலோசனை கேட்டு செயல்படவும். தன்னிச்சையாக செயல்பட்டால் சில சமயங்கள் பிரச்சனைகளில் வந்து முடியும். காக்க காக்க கனவியல் காக்க, பார்க்க பார்க்க பாவம் பிடிபட எனும் இந்த மந்திரத்தை ஆறு முறை சொல்லி இந்த மாதத்தை எந்த காரியத்தை தொடங்கினாலும் காரிய சித்தி வரும். மேலும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் எல்லாருலையும் உங்களுக்கு பெற்று தருவானாக. மேலும் பொருளாதார வளர்ச்சிக்கு ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்ற மந்திரத்தை ஆறு முறை குறைந்தபட்சம் சொல்லுங்கள், அல்லது அதிகபட்சம் எத்தனை முறை வேண்டாலும் சொல்லுங்கள். நீங்கள் நினைத்த காரியங்கள் செயல்பட்டு அதிக பொருளாதார வளர்ச்சியும் பெறுவீர்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் உங்களின் ஸ்ரீ விசாக ஜோதிட சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.